Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களையும் ஒரு அதிரடியான ஜோதிட தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து மீனம் ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். மீனம் ராசி நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்ன பார்க்க போகிறோங்கிறத தெளிவாக நீங்கள் தெரிஞ்சு பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் என்ன தாள்களை பார்க்க போகிறோங்கிறத ஷேர் பண்ணுறேன். தம்ப்நெயிலில் பார்த்துருந்தாலும் இன்ட்ரோவில் உங்களுக்கு சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இன்ட்ரோவில் என்ன பார்க்க போகிறோங்கிறத சொல்கிறேன். முதல்ல இன்ட்ரோவில் என்ன பார்க்க போகிறோங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு நடந்துட்டுருக்கு. இந்த ஆண்டில் தமிழ் மாதமான நான்காவது மாதமான ஆடி மாதம் முடிவதற்கு இன்னும் சில நாட்கள் இருக்குது. இந்த நான்காவது மாதம் ஆடி மாதம் முடிவடைந்ததுக்கு பின்னாடி தமிழ் மாதத்தில் ஐந்தாவது மாதம் ஆஸ் யூஷுவல் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஐந்தாவது மாதம் ஆவணி மாதம். இந்த மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய சொந்த ராசியான சிம்ம ராசிக்குள்ளே வராரு. அந்த இதில் வந்து இந்த மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே மாற்றங்கள் ஏற்படும். அதில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ மீனம் ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஃபஸ்ட்டு இந்த ஆவணி மாதம் என்னைக்கு பிறக்க போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். என்னைக்கு பிறக்க போகுதுங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ஆகஸ்ட் மாதம் இப்போ நடந்துட்டுருக்குல, இதில் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் ஆவணி மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் வந்து சிம்ம ராசிக்கு வந்துடுவார். ஆக்சுவலி சூரியனுடைய இயக்கத்தை வைத்து தான் தமிழ் மாதம் கணக்கிடப்படும். ஆடி மாதத்தில் சூரியன் கடக ராசியில் இருந்திருப்பார். இப்போ ஆவணி மாதத்தில் சூரியன் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிம்ம ராசியில் இருப்பார். ஸோ சூரியனுடைய அடிப்படையில் தான் ஒவ்வொரு தமிழ் மாதமும் கணக்கிடப்படும். இப்போ ஆவணி மாதம் இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதுல்ல, அந்த ஆவணி மாதம் ஸ்டார்ட் ஆனதுக்கு பின்னாடி ஆவணி மாதத்துக்குன்னு சில சிறப்புகள் வந்து இருக்குது. ஸோ ஆவணி மாதத்திற்கு இருக்கக்கூடிய சிறப்புகளையும் ஆவணி மாதத்துடைய மிக முக்கியமான விரத நாட்களும் கண்டிப்பாக நாம் தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அதையும் வந்து ஃபாலோ பண்ணணும். அதனால் ஆவணி மாதத்தில் என்னென்ன விரத நாட்கள் முக்கியம், அதில் நீங்கள் என்ன விரதத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கணும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். முதல்ல ஆன்மீக ரீதியாக அதை பற்றி எதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். தமிழ் மாதங்களில் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு இருக்குது. அம்மன் வழிபாட்டுக்குரிய ஆடி மாதம் நிறைவடைந்து தற்போது ஆவணி மாதம் துவங்க இருக்கு.
இது முழு முதற் கடவுளான விநாயகரையும் காக்கும் கடவுளான பெருமாளையும் உலகிற்கே தந்தையாக விளங்கக்கூடிய சிவனையும் வழிபடுவதற்கு ஏற்ற மாதமாகும். ஆக்சுவலி விநாயகரும் கிருஷ்ணரும் அவதரித்த மாதம் இது என்பதால் இந்த மாதத்தில் விசேஷ நாட்கள் அதிகம். ஆவணி மாதத்தில் இன்னொரு சிறப்பு என்னன்னா, வெயிலின் தாக்கம் எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து தான் அந்த ஆண்டு முழுவதும் காலநிலை எப்படி இருக்கும் என்பது கணிக்கக்கூடிய வழக்கம் நம்ம முன்னோர்கள் கிட்ட இருக்குது. அதனால் ஆவணி மாதத்தில் காலநிலை நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கமும் இருக்குது. இப்பேற்பட்ட ஆவணி மாதம் தமிழ் நாட்காட்டியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஐந்தாவதாக வரக்கூடிய மாதம். இது தமிழ் சந்திர மாதம் என்றும் குறிப்பிடப்படும். ஏன்னா சூரிய பகவான் தனது சொந்த வீடான சிம்ம ராசியில் பயணிக்க தூங்கக்கூடிய மாதம் ஆவணி மாதம். ஸோ முழுமுதற் கடவுளான விநாயகர் திருமாலின் மிக சிறப்பான அவதாரங்களான கண்ணன் வாமனர் அவதாரங்கள் அவதரித்தது இந்த ஆவணி தான். அதனால் இது அற்புதங்கள் நிறைந்த மாதம் என போற்றப்படுகிறது. ஆவணி மாதமானது சிங்க மாதம் என்றும் மாதங்கள் அரசன் என்றும் சிறப்போடு அழைக்கப்படுது. கேரளாவில் கூட ஆவணி மாதமே ஆண்டின் முதல் மாதமாக கருதப்படுது. இந்த ஆவணி மாதத்தில் தான் விநாயகர் சதுர்த்தி, மகா சங்கடகர சதுர்த்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ஓணம், ஆவணி மூலம், ஆவணி அவிட்டம், ஆவணி ஞாயிறு, புத்திரத ஏகாதசி, காமிக ஏகாதசி போன்ற அவசியம் கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள் வருது. அதில் நீங்கள் மெயினாக கடைபிடிக்க வேண்டிய விரதங்கள் என்னங்கிறத இப்போ சொல்கிறேன். அதை தெளிவாக தெரிஞ்சு அந்த விரதங்களை கடைபிடிங்க. ஃபஸ்ட்டு விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் பெருமான் அவதரித்த தினமான விநாயகர் சதுர்த்தி ஆவணி மாதம் வளர்பிறையில் உலகமெங்கும் வரக்கூடிய அந்த சதுர்த்தி நாளில் கொண்டாடப்படும். அந்த தினம் விநாயகருக்கு சக்கரை பொங்கல், மோதகம், அவல் பொரி, சுண்டல், விளாம்பழம், கொழுக்கட்டை, ஆப்பம் ஆகியவை நைவேத்தியமாக படைத்து அருகம்புல், வெள்ளருக்கு, செம்பருத்தி ஆகியவை படைத்து வழிபடுவது சிறப்பானது. ஆக்சுவலி சதுர்த்தி விரதம் இருக்கிறவங்க விநாயகர் சதுர்த்தியில் தூங்குவது நல்லது. சதுர்த்தி விரதம் கடைபிடித்தால் செல்வ செழிப்பு, காரிய வெற்றி, புத்தி கூர்மை, குழந்தை பெரு, தொழில் வளம், உடல் ஆரோக்கியம் இது எல்லாமே வந்து பெருகும். அதனால் கண்டிப்பாக வந்து விநாயகர் சதுர்த்தி விரதம் அனைவருமே கடைபிடிக்கணும். அப்புறம் ரெண்டாவதாக இந்த மாதத்தில் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விரத நாள் என்னென்னா மகா சங்கடகர சதுர்த்தி. ஆவணி மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி போல் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி சங்கடகர சதுர்த்தி தான் மகா சங்கடகர சதுர்த்தி என அழைக்கப்படுது. மற்ற மாதங்களில் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஆவணி மாதம் மகா சங்கடகர சதுர்த்தியில் துவங்கணும். சங்கடகர சதுர்த்தி விரதத்தின் போது பகல் முழுவதும் உண்ணாமல் மாலை வேளையில் விநாயகர் வழிபாடும் சந்திர தரிசனமும் செய்யணும். அதன் பிறகு விரதத்தை நிறைவு செய்யணும். சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டின் போது விநாயகர் பெருமானின் முப்பத்தி ரெண்டு வடிவங்களின் ஒன்றான சங்கடநாதன கணபதி வடிவத்தை வணங்கணும். சங்கடகர சதுர்த்தி வழிபாடு செய்யக்கூடிய அனைவர்களுக்கும் அனைத்து துன்பங்களும் நீங்கி சௌபாக்கிய வாழ்வு கிடைக்கும். அதனால் சங்கடகர சதுர்த்தி விரதம் கண்டிப்பாக வந்து அனைவருமே வந்து இருக்கணும். அப்புறம் மூணாவதாக வழிபாடு செய்ய வேண்டிய முக்கியமான விரத நாள் கிருஷ்ண ஜெயந்தி.
இறைவனை குழந்தை பருவமாக பாவித்து வழிபடுவதில் முதலிடம் கிருஷ்ணருக்கு தான். திருமால் கண்ணனாக அவதரித்தது ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியோடு வரக்கூடிய ரோகிணி நட்சத்திர நாளில் தான். இந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தியாக நாம் ஆண்டுதோறும் கொண்டாடணும். கிருஷ்ண ஜெயந்தி அன்று கண்ணனுக்கு பிரியமான பால், வெண்ணெய், இனிப்பு சீடை, முறுக்கு, அதிரசம், அவுள், சீடை, தட்டை, தேன்குழல் இந்த மாதிரி இனிப்பு வகைகளும் பழங்களும் ஆகியவை படைத்து வழிபாடு செய்யணும். அப்புறம் சிறு குழந்தைகளுக்கு கிருஷ்ணர் வேடமிட்டு வீடுகளில் கண்ணன் பாதம் மறந்து கண்ணனை வீட்டுக்கு அழைக்கக்கூடிய வழக்கமும் இருக்குது. கிருஷ்ண ஜெயந்தி விரதம் இருக்கக்கூடியவங்களுக்கு, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக மீன ராசிக்காரங்க கிருஷ்ண ஜெயந்தி விரதத்தை கடைபிடிக்கணும். ஸோ இந்த மூன்று விரதங்கள் தான் மிக மிக முக்கியமானது. இந்த மூன்று விரதங்களை இருக்காமல் இருக்கக்கூடாது. ஆன்மீக ரீதியாக என்ன விரதங்கள் இருக்கணுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ உங்கள் ராசிக்கு ஆவணி மாத பலனை பார்க்க போகிறோம். மீன ராசிக்கு ராஜயோகம் கொட்ட போகுது. உங்களுக்கு பிரச்சனைகளுக்கெல்லாம் எண்டு கார்டு கிடைக்க போகுது. ஒரே குசியாக நீங்கள் இருக்கலாம். இந்த மாதிரி தான் உங்களுக்கு சூழ்நிலை என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அது எப்படி அப்படிங்கிறத டீப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுற ஆவணி மாத பலனை டீப்பாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதமானது பிறக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் ஆவணி மாதம் மீன ராசிக்காரங்களுக்கான பலன்கள், பரிகாரங்கள், என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்பது குறித்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆவணி மாதம் இன்னும் சிறிது நாளில் பிறக்கிறது வந்து எப்படி கணக்கிடப்படுதுன்னா சூரியனுடைய இயக்கத்தை வைத்து தமிழ் மாதங்கள் அப்படி தான் கணக்கிடப்படும். அதன்படி தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கின்ற உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்க போகிறாரு. இதுவே விசேஷமான அமைப்பாகும். குரு மிதுனத்திலையும் சனி மீனத்திலையும் சுக்கிரன் புதன் இயக்கங்கள் கடகத்திலையும் சிம்மத்திலையும் மாறி இருக்க போகுது. கண்ணில செவ்வாய் இருப்பது நல்ல விசேஷமான நிலையாகும். புதனில் குருவும் செவ்வாயும் கடகத்தில் சூரிய புதன் சுக்கிரன் இருப்பது நல்ல அமைப்பாகும். கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்ப்பது நல்ல மாற்றங்களை தரும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதமானது இப்படி பிறக்க போகுது. ஆவணி மாதம் இப்படி பிறக்கக்கூடிய அடிப்படையில் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இதுதான் பலன் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆவணி மாதம் வந்து உங்கள் ராசிக்கு மிகவும் நல்ல மாதமாக இருக்கும். ஏழாவது இடத்துல செவ்வாய் இருந்து மாதம் முழுவதும் ராசியை பார்க்கிறாரு. ராஜ யோகாதிபதியான செவ்வாய் ஒன்பது கூடியவர். ஏழாவது இடத்துலேருந்து ராசியை வந்து பாதுகாப்பது தைரியத்தை தரும். மாதம் முழுவதும் நான்கு ஐந்தாவது இடங்களில் சுபக்கிரகம் இருப்பது. ஆறாவது அதிபதியான சூரியன் ஆறாம் இடத்துல ஆட்சியாக இருந்தாலும் அவர் உங்கள் நண்பர் என்பதால் பெரிய சோதனைகள் எதுவும் இருக்காது.
வேலை சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த அழுத்தங்கள் அனைத்தும் தீரும். வேலை இருந்தாலும் சம்பளம் இல்லை, வேலை இல்லை, வேலையில் அழுத்தம் போன்ற அனைத்து பிரச்சனைகள் சந்திச்சிருப்பீங்கள்ல, அதெல்லாம் மாறும். இருபதுலேருந்து முப்பது வயதுகளில் இருக்கக்கூடிய உங்களுக்கு ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கு. இந்த சமயத்தில் வெட்கம், மானம் போன்றவை இருக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் வெளியிடங்களில் இருக்க வேண்டும். இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. வீட்டில் உங்களை புரிந்து கொள்வார்கள். வெளியிடத்தில் மிகுந்த நிதானமாக நடந்து கொள்வது நல்லது. சுவற்றுக்கும் கூட காது இருக்கும் என்பதால் வேலை செய்யக்கூடிய இடத்துல அனுசரணையாக செல்வது நல்லது. அக்கம் பக்கம் பார்த்து பேச வேண்டும். எதிர்ப்புகள், எதிரிகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இவற்றையெல்லாம் சமாளித்து கொண்டு போகணும். அப்புறம் ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட மீன ராசினருக்கு இது போன்ற எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. நடுத்தர வயது தாண்டியவர்களுக்கு தொழில் வேலை நன்றாக இருக்கும். பொருளாதார முன்னேற்றம் மிகப்பெரிய அளவில் இருக்கும். எல்லா விதமான வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைக்கக்கூடிய யோகம் உண்டாகும். பிள்ளைகளுக்காக சொத்து வாங்குவது, திருமணம் செய்து வைப்பது, பேரம் பேத்தி எடுப்பதற்கான அத்தனை யோகமும் உண்டு. ஆரோக்கியத்தில் அருமையான முன்னேற்றத்தை காண்பீங்க. கடன் தொல்லைகள் இல்லாமல் இருப்பீங்க. பெரிய சோதனைகள் எதுவும் ஏற்படாது. இளைய பருவத்தில் அகலக்கால் வைக்காமல் இருப்பது நல்லது. உத்திராடதி நட்சத்திரக்காரங்களுக்கு காதல், கெட்ட பழக்க வழக்கங்கள் போன்றவற்றில் சிக்கிக்கொள்ளாமல் இருப்பது நல்லது. எதிர்கால திட்டங்களை நோக்கி செயல்படுவது நல்லது. எல்லாவற்றிலும் வெற்றி, எதையும் சமாளிக்கலாம் என்கின்ற தன்னம்பிக்கை, தைரியம் ஏற்படக்கூடிய நல்ல மாதமாக இருக்கும். வயதிற்கு ஏற்றாற்போல உங்கள் ராசிக்காரங்களுக்கு அனைவருக்கும் அற்புதமான காலகட்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் பெருசாக எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக மட்டும் இருங்க. ஸோ இதுதாங்க உங்களுக்கு ஆவணி மாத ராசி பலனாக குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களும் இதை பார்த்து பலனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.